அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாணுடைமை, kural எண் 1018. பிறர் நாணத்தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. ஒரு செயல் செய்யும் பொழுது அந்த செயலை பார்த்து மற்றவர்கள் வெட்கி தலைகுனிகிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட செயலுக்கு தான் வெட்கி தலைகுனியா விட்டால் அவனை பார்த்து இந்த அறக்கடவுள் வெட்கி தலைகுனியும். One has to avoid doing any acts which will make others shy. Otherwise, God of virtue will feel shy. இதற்கு என்னுடைய துழிப்பா, பிறர் வெட்கப்படும் இழிச்செயலை விட்டுவிடு, அல்லால் அறக்கடவுள் வெட்கப்படும். பிறர் வெட்கப்படும் இழிச்செயலை விட்டுவிடு, அல்லால் அறக்கடவுள் வெட்கப்படும். இங்க ஏன் ஐயன் பிறர் நாணக்கூடிய செயல்கள் அப்படின்னு சொல்றார் அப்படின்னா, ஒவ்வொரு ஊருக்கும் சில செயல்கள் வெட்கக்கேடான செயல்களாக இருக்கும், சில செயல்கள் வெட்கக்கேடான செயல்களாக இருக்காது. ஒரே செயலை நான் சொல்கிறேன். உதாரணமாக, நமது ஊரில் காந்தி பிறந்த மண்ணில் மது குடித்தல் என்பது வெட்கக்கேடான செயல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரசாங்கமே மதுக்கடைகள் பல மாநிலங்களில் நடத்திக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த மது குடித்தல்ங்கிறது ஒரு வெட்கக்கேடான செயல் என்று சொல்ல முடியாது. ஆனால் மது குடித்துவிட்டு கீழே விழுந்து புரண்டு வேட்டி இடுப்பில் இருக்கிறது தெரியாமல் வாந்தி எடுத்துக்கொண்டு மண்ணில் கீழே கிடந்து வீட்டுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறார்களவா, அது வெட்கக்கேடான செயல். இன்னும் சில நாடுகளில் இந்த மது குடித்தல் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால அந்த மது குடிக்கிறது அந்த நாடுகளில் ஒரு வெட்கக்கேடான செயலாக இருக்காது. இந்த பொதுமகளிடம் செல்வது என்பது ஒரு வெட்கக்கேடான செயல் நமது நாட்டைப் போல பண்பாடு உள்ள கலாச்சாரம் உள்ள நாடுகளில். ஆனால் தாய்லாந்து, பட்டாயா போன்ற இடங்களில் இது ஒரு வெட்கக்கேடான செயல் கிடையாது. அங்கே பட்டாயா போகிறதுனாவே இதுக்கு தான் நினைப்பாங்க. ஆனால் உண்மையிலே நானும் பட்டாயா போயிருக்கிறேன். மிக அற்புதமான ஊர், ஆழ்கடல்லாம் போய் பார்க்கக்கூடிய அற்புதமான ஊர். ஆனால் அதுக்கு இந்த மாதிரி ஒரு உருவகம் வந்துருச்சு, பொதுமகளிர் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அதே மாதிரி தான் ரெட் லைட் ஏரியான்னு நம்ம சில நகரங்கள்லேயே நம்ம சொல்கிறோம். அங்கே போகிறது என்பது அந்த இடத்தில் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய பொதுமகளிர்கள் என்பது வெட்கக்கேடான செயல் இல்லை. ஆனால் குடும்பங்கள் இருக்கக்கூடிய தெருக்களில் ஊர்களில் பொதுமகளிர் இருக்கும் பொழுது அது ஒரு வெட்கக்கேடான செயலாக கருதப்படுகிறது. அதனால தான் இப்போ கிரிக்கெட் சூதாடன்னு விளையாடுறோம். அதில் ஈடுபட்டு பணத்தை இழப்பது என்பது வெட்கக்கேடான செயல் தான். ஆனால் அதையே தொழிலாக நடத்திட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் அந்த வெட்கக்கேடான செயலாக நினைக்கிறது இல்லை, லாட்டரி வைக்கிற மாதிரி. அதனால் அந்த வெட்கக்கேடான செயல் என்பதே ஊருக்கு ஊர், மனிதருக்கு மனிதர், இனத்துக்கு இனம், பண்பாட்டுக்கு பண்பாடு மாறுபடுகிறது.
நிற்க. நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்கிற இடத்திற்குரிய இருக்கக்கூடிய இடத்துல பிறர் வெட்கப்படக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம நாட்டுக்கு எடுத்துட்டோம்னா, நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, புறங்கூறுதல், பொய் கூறுதல், பிறனில் விளைதல், திருடுதல், கொள்ளையடித்தல், மது குடித்தல், சூதாடுதல், ஆபாசமாக பேசுதல், நடத்தல், இதெல்லாமே எடுத்துக்கலாம். பொதுவான, ஆனால் இப்போ அதில் நிறைய மாறிட்டு வருது. ஆனால் பொதுவாக இதெல்லாம் நம் பண்பாடுகளுக்கு இழுக்கு வெட்கக்கேடான செயல்கள் எடுத்துக்கலாம். இதற்கு ஒருவன் வெட்கப்பட்டு அந்த செயலை தவிர்க்காமல் அந்த வெட்கக்கேடு என்று நினைக்கக்கூடிய அந்த இடத்தில் இருந்து கொண்டு இந்த வெட்கக்கேடான செயல்களை செய்கிறான் என்றால், அப்போ அவனை பார்த்து இந்த அறக்கடவுள் வெட்கப்படும் அப்படிங்கிறார். அறக்கடவுள் வெட்கப்படும்னா என்ன அர்த்தம்? அவங்ககிட்ட அறம் எதுவுமே சேராது. அப்போ அறச்செயல்கள் எதுவுமே இல்லாத பொழுது என்ன ஆகும்? அவன் பல நாள் திருடன் ஒரு நாள் சிறையில் என்பதை போன்று பிடிபடுவான். அல்லது அவன் செய்யும் அட்டூழியங்கள் வெளிவந்து அவனுடைய பெயர் கெட்டழியும். அவன் குடும்பத்தினர் வெட்கி தலைகுனிவார்கள். இப்படிப்பட்ட அவமானகரமான செயல் நடந்துச்சே என்று சில பேர் வந்து உயிரை கூட போக்கிக் கொள்வார்கள். குடும்பத்துடன் சேர்ந்து உயிரை போக்கிக் கொள்வார்கள். எத்தனையோ பேர் கடன் வாங்கி திருப்பி கொடுக்காம குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிறது இல்லைங்களா? அந்த மாதிரி. அதனால நீ வாழும் சமூகத்தில் எது எது வெட்கக்கேடான செயல்கள் என்று மற்றவர்கள் வெட்கப்படுகிறார்களோ அந்த செயல்களை நீயும் வெட்கப்பட்டு ஒருபோதும் செய்யாமல் இருந்துவிடு. அப்படி இருந்தால் தான் அறக்கடவுள் என்ற அறம் உன்னிடம் இருக்கும். இல்லை என்றால் அதை நீ செய்தால் அறக்கடவுள் வெட்கப்பட்டு உன்னை விட்டு நீங்கிவிடும் அப்படின்னு அற்புதமான ஒரு குறளை ஐயன் சொல்றார். பிறர் நாணத்தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திரளைய வழியை கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.